திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானா தானன தாத்த தந்தன தானா தானன தாத்த தந்தன தானா தானன தாத்த தந்தன தனதானா. மூலாதாரமொடேற்றி அங்கியை ஆராதாரமொடோட்டி அந்திர மூலா வாயுவை ஏற்று நன்சுழி முனையூடே. மூதாதாரமரூப்பிலந்தர நாதா கீதம தார்த்திடும் பர மூடே பாலொளியாத்து மந்தனை விலகாமல். மாலாடூனொடு சேர்த்திதம்பெற நானா வேதம சாத்திரன் சொல்லும் வாழ்ஞானாபுரி ஏற்றி மந்திர தவிசூடே. மாதாநாதனும் வீற்றிருந்திடும் வீடே மூணொலி காட்டி சந்திர வாகார் தேனமுதூட்டி என்றனை உடனாழ்வாய். சூலால் மாதுமை தூர்த்த சம்பவி மாதாரா பகல் காத்த மைந்தனை சூடோடீர்வினை வாட்டி மைந்தர நெமையாலும். தூயால் மூவரை நாட்டு மெந்தையர் வேலூர் வாழ்வினை தீர்த்த சங்கரர் தோய்சாரூபரொடேற்றிருந்தவள் அருள் பால. வேலா ஏழ்கடல் வீட்டி வஞ்சக மூடார் சூரரை வாட்டி அந்தகன் வீடுடேவிய காத்திரம்பரி மயில் வாழ்வே. வேதானால் தலை சீக்கொலும்படி கோலா காலமதாட்டு மந்திர வேளாமால் மகளார்க்கிறங்கிய பெருமாளே.